தகவல் சேமிப்பின் வரலாறு. ஆரம்பகால தகவல் சேமிப்பானது இயந்திர ரீதியாக இருந்தது. பஞ்ச்ட் கார்டுகள் அமெரிக்க மக்கள் தொகை கணக்கெடுப்புக்காக அறிமுகப்படுத்தப்பட்டன. கடினமான காகிதத்தில் குறிப்பிட்ட இடங்களில் துளைகள் இருப்பதன் மூலமோ அல்லது இல்லாததன் மூலமோ தகவல் குறிக்கப்பட்டது. Magnetic tape மெல்லிய காந்த பூச்சை பயன்படுத்தி தகவல்களை சேமித்தன. தரவுகள் சிறிய காந்தமாக்கப்பட்ட புள்ளிகளாக வரிசையாக சேமிக்கப்பட்டது. குறைந்த செலவு, அதிக சேமிப்பு திறன் ஆகியவற்றைக் கொண்டிருந்தாலும் தரவை அணுகுவது வரிசையாகவும் மெதுவாகவும் இருந்தது. மேக்னெட்டிக் ட்ரம் காந்த பூச்சு பூசப்பட்டு ஒரு சுழலும் உருளை மற்றும் மேற்பரப்பில் தளங்கள் மீது நிலைப்படுத்தப்பட்ட ரீட் ரைட் தலையை கொண்டிருந்தது. இதில் வேகமாக தகவலை அணுக முடிந்தாலும் இதில் சேமிப்பு திறன் குறைவாகவே இருந்தது. Williams Tube தகவலை சேமிப்பதற்காக வந்த முதல் ரேண்டம் ஆக்சஸ் டிஜிட்டல் முறை ஆகும். இது கேத்தோட் ரே டியூப்பை பயன்படுத்தி திரையின் மேற்பரப்பில் சார்ஜஸ்களாக பிட்களை சேமித்தது. விரைவில் சிதைந்துவிடும் தரவுகளுக்கு தொடர் புதுப்பித்தலும் மின்சக்தி நிறுத்தப்பட்டால் அழியும் தன்மையைக் கொண்டிருந்தது. காந்த தொழில்நுட்பங்கள் தகவலை வேகமாகவும் ரேண்டம் ஆக்சஸ் முறையை வழங்கி ஆதிக்கம் செலுத்தின. Magnetic core memory கம்பி வலைப்பின்னலில் கோர்க்கப்பட்ட சிறிய வட்டவடிவ ஃபெரைட் வளையங்களை பயன்படுத்தின. இந்த கம்பிகள் வழியாகச் செல்லும் மின்சாரம் வளையத்தின் மேக்னெட்டிக் பொலாரிட்டியை நிரந்தரமாக மாற்றுவதன் மூலம் பிட்களை சேமித்தன. மின்சாரம் இல்லாவிட்டாலும் தரவுகளை வைத்திருக்கும் நிலையான தன்மையைக் கொண்டிருந்தது. RAMAC 350 முதல் வணிக ரீதியான hard disk drive ஆகும். இது காந்த பூச்சு பூசப்பட்ட சுழலும் தட்டுகளையும் தரவை வேகமாக ரேண்டம் ஆக்சஸ் முறையில் அணுகுவதற்கு நகரும் ரீட் ஆர் ரைட் ஹெட் ஐ பயன்படுத்தின. ஆரம்பத்தில் இவை குளிர்சாதன பெட்டி அளவு இருந்தன மற்றும் சில மெகாபைட் தரவை மட்டுமே சேமிக்க முடிந்தது. DRAM ஒவ்வொரு பிட்டையும் ஒரு சிறிய கெப்பாசிட்டரில் சார்ஜாக சேமிக்கிறது. எக்ஸ்டர்னல் ரிஃப்ரெஷ் சர்க்கிட் ஒவ்வொரு சில மில்லி வினாடிகளுக்கும் கெப்பாசிட்டரில் உள்ள சார்ஜை மீண்டும் நிரப்பி தரவு இழப்பை தடுக்கிறது. இதனாலேயே இது டைனமிக் மெமரி என அழைக்கப்படுகிறது. floppy disk கையடக்கமாக இருந்த வளையக்கூடிய 8 அங்குல காந்த டிஸ்க் ஆகும். இது பின்னர் சிறியதாகி 3.5 அங்குல அளவில் வந்தது. தனிநபர் கணினிகளில் தகவல்களை பரிமாறிக்கொள்ளவும் எளிதில் கழற்றி எடுத்துச் செல்லும் சேமிப்பு கருவியாகவும் இது விளங்கியது. Optical storage தொழில்நுட்பங்கள் போர்ட்டபிலிட்டி, டியூரபிலிட்டி மற்றும் மீடியா டிஸ்ட்ரிபியூஷன் ஆகியவற்றில் கவனம் செலுத்தின. காம்பாக்ட் டிஸ்க் optical storage முறையை அறிமுகப்படுத்தியது. பிரதிபலிக்கும் மேற்பரப்பில் உள்ள பள்ளங்கள் மற்றும் சமதளங்களை வாசிக்க லேசரை பயன்படுத்தியது. CD ROM மென்பொருள் மற்றும் இசை விநியோகத்திற்கான பிரபலமான ஊடகமாக மாறியது. பொதுவாக 650 முதல் 700 MB வரை சேமிக்கும் திறன் கொண்டது.